Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவானுடைய வக்கர பலன்கள் குறிப்பாக mithuna rasi யில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? வக்கரம்னா என்ன? வக்கரம்னா பின்னோக்கி செல்வது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் கும்பராசியில் இருக்கார். அங்கே அவர் வக்கரமாகிறார். தன்னுடைய ராசியிலே அவர் வக்கரமாகிறார். வக்கரமாகிறார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள், ஒரு நாலரை மாதம் வச்சுக்கோமே, அவர் வக்கரமான இந்த காலங்களில் இருக்கார். அதுலேயும் அவர் இந்த காலகட்டங்களில் முதல்ல பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். பூரட்டாதி அப்படின்னு சொன்னாலே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். கோச்சாரத்தில் அந்த குரு பகவான் உங்களுடைய mithuna rasi க்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக அவர் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். சதயம்னா நான் சொன்னேன் ராகு, அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள்லாம் நமக்கு என்ன நடக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் உண்டு, சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக ஒன்பதாம் இடம் இறையருள், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராமல் இந்த காலகட்டங்களில் இந்த நூற்றி சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது இல்லாமல் யாரெல்லாம் வேலை மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, நான் கம்பெனி மாறணும், நான் பார்க்கும் வேலையை விட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்டு சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் mithuna rasi யில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் போகிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த காலகட்டங்கள் mithuna rasi யில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வந்துடும். இது எல்லாத்துக்கும் மேலே நான் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது.
நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் அதர் ஸ்டேட்லேயோ அதர் கண்ட்ரிலேயோ அப்ராடுக்கோ ட்ரை பண்ணிங்கன்னா தாராளமாக அதெல்லாமே உங்களுக்கு அமையும். இது அத்தனைக்குமே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறையவே இருக்குது. அடுத்தபடியாக இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். இந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணும், முயற்சி பண்ணணும். இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. வாழ்க்கையை யதார்த்தமாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் சீரியஸாக எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நீங்கள் நல்ல முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த காலத்தில் வீடு மாற்றம், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், விற்க முடியலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ப்ராஜெக்ட் லைஃப்பில் உங்களுக்கான அச்சீவ்மெண்ட் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல தான் இந்த காலங்களே உங்களுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் பெரிய லெவலில் பயன்படுத்திக்கோங்க. இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுலேயும் இந்த சனி பகவான் வக்கரமான காலத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை. ஆனால் இப்போ அந்த ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கோ அல்லது இன்க்ரிமெண்ட்டுக்கோ வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்களோ இது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இது வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் ஒரு வக்கரமான காலகட்டங்களும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் ஏற்கனவே பார்க்குற வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு ஜாப் அமையுமானா கண்டிப்பாக அமையும். அது இல்லாமல் நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, லெஃப்ட் the service பண்ணிட்டாங்க அப்படிங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஆக எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு யாரும் நினைக்காதீங்க. உங்களுடைய படிப்புக்கான வேலை, உங்களுடைய வேலைக்கான ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாமே இந்த வக்கரமான காலத்தில் சனி பகவான் கொடுப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க.
அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள், நேரடியான டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. எதிரிகளை ஜெயிக்கிறது மட்டுமில்லை, அவங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு ஏதோ ஒரு வித தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தானே நேரடியான மறைமுகமான எதிரிகள்னு உங்களுக்கு சொன்னேன். இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு வேலைக்கான ஆட்கள், ஆண் பெண் யாராக இருந்தாலும் வேலைக்கு ஆள் தேடிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. இது இல்லாமல் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடந்த காலங்களில் அப்ளை பண்ணி இது வரைக்கும் வரல, லேட் ஆகுதுங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் லோன் அப்ளை பண்ணுங்கள், இல்லை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அந்த கடன் வந்துடும், கிடைக்கும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. மெயினாக உங்களுக்கு கடன். ஸோ உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா நோயுடைய தன்மை குறைவு இந்த காலங்களில், இல்லைன்னா நோயுடைய தன்மை கூடுதலாக உங்களுக்கு அமையும். ஆக யாருக்கெல்லாம் எனக்கு லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நிறைய டியூ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா mithuna rasi யில் பிறந்த நீங்கள் இந்த காலங்களில் வக்கரமான காலத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். நீங்கள் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நீங்கள் பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டிய காலம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இதுவும் இந்த வக்கரமான காலகட்டங்களில் இருக்குது. இந்த காலங்களில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு சுமாரான பலன். குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இருக்கீங்க, நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், அல்லது பெரிய லெவலில் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த வக்கரமான காலங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஆக உழைப்பு, உழைப்பின் மூலமாக வருமானம் தான் உங்களுக்கு பிரதானமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வக்கரமான காலத்தில் சிறப்பாக இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த காலங்களில் நரசிம்மர் உடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்கள். இது இன்னுமே உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.